வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். இந்த வீடியோல நாம கேரள சட்டமன்ற தேர்தல், அதுல யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது, மக்களினுடைய மனநிலைமை எப்படி இருக்குது அப்படின்றத பத்தி பேச போறோம். கேரளால எல்டிஎஃப் யூடிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கட்சிகள் மாறி மாறி ஆட்சியில இருக்கிறாங்க. எந்த கட்சி கேரளாவினுடைய வளர்ச்சிக்கும் மக்களினுடைய நல்வாழ்வுக்கும் அவர்களினுடைய ஆட்சி சிறப்பா இருந்திருக்குது அப்படின்ற கேள்விக்கு எல்டிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு 27.8% மக்களும், யூடிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு 38.9% மக்களும், என்டிஏ அப்படின்னு சொல்லிட்டு 23.1% மக்களும், மற்றவர்கள்னு சொல்லிட்டு 4.2% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 6% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான கேள்வி, கவனிக்க வேண்டிய கேள்வியும் கூட. எந்த பார்ட்டி உங்களுக்கு மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கும் உங்களுடைய நல்வாழ்வுக்கும் சிறப்பாக செயல்படுறாங்க அப்படின்ற கேள்விக்கான பதில் பார்க்கும் பொழுது எல்டிஎஃப் யூடிஎஃப் ரெண்டு பேருக்கும் இடையில கேப் அப்படின்றது கிட்டத்தட்ட 11% இருக்குது. 27% எல்டிஎஃப்பும் 38% யூடிஎஃப்பும் இருக்கிறாங்க. அதே நேரத்துல என்டிஏ கிட்டத்தட்ட 20% வரைக்கும் வாக்குகள் வைத்திருந்தவங்க 23% உயர்றாங்க. ஸோ எல்டிஎஃப் இடது ஜனநாயக முன்னணி அவர்கள் தேய்ந்து போறாங்க அப்படின்றதையும், bjp வளர்ந்து வராங்க அப்படின்றதையும், காங்கிரஸ் கிட்டத்தட்ட 11% வாக்கு முன்னணியோட முன்னணியில இருக்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்க முடிகிறது. 11% கேப் அப்படின்றது ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு அறிகுறியா தான் வந்துட்டு இந்த கேள்விக்கான பதிலை நம்ம பார்க்க முடியுது. இந்த கூட்டணிகளினுடைய செயல்பாடு கேரளாவினுடைய வளர்ச்சின்னு பார்க்கும் பொழுது எல்டிஎஃப் விட யூடிஎஃப் முன்னாடி இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ யூடிஎஃப் 11% வாக்குகள் முன்னாடி பெற்றிருக்கிறாங்க. ஸோ அதனால அவர்கள் இந்த முறை ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. bjp 23% கிட்டத்தட்ட எல்டிஎஃப்க்கு ஈக்குவலா வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவர்களும் எம்எல்ஏக்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான் இந்த ஓட் வைப் அவர்களினுடைய கணிப்பா சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.